ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் bangaru தெய்வத்தை மனதில் நிறுத்தி பெரம்பூர் Adhiparasakthi சித்தர் சக்தி பீட திருக்குடமுழுக்கு விழாவினை நேரில் தரிசிப்போம், நேரலையில் தரிசிப்போம், அன்னையின் அருள் பெறுவோம். அன்னையின் அருள்வாக்கு. கும்பாபிடேகம் என்பது குல அபிடேகம். மனித குலத்தில் ஆண்கள் பெண்கள் அனைவரும் சேர்ந்து செய்யக்கூடிய அபிடேகமே கும்பாபிடேகம். இது மற்ற மதங்களில் கிடையாது. hindu மதத்திற்கே உரிய தனித்தன்மை பெற்றது இது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் பிபிகுளம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருப்பூர் மாவட்டம் பொன்னுசாமி கவுண்டர் வீதி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் குருவருளாலும் அன்னையின் திருவருளாலும் பெரம்பூர் சித்தர் சக்தி பீட கும்பாபிஷேக விழா இன்னைக்கு குரு பூஜையோட ஆரம்பிச்சிருக்கு. பெரம்பூர் மன்றம் வந்து ஆரம்பிச்சது முதல் முதல்ல நம்ம ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களுடைய அருள்வாக்கின்படி ஆரம்பிக்கப்பட்ட மன்றம். இந்த மன்றத்து வந்து அறுபத்தி மூணாவது சக்தி பீடமா அம்மா கொடுத்துருக்காங்க. அம்மா வந்து பெரம்பூர் சக்தி பீட கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தணும். பெரம்பூர் வந்து எண்டு கிராண்டு அப்படின்னு எப்பவுமே அம்மா சொல்லுவாங்க. அம்மாவை சந்திக்க போகும்போதெல்லாம் அம்மாவோட கும்பாபிஷேக கும்பாபிஷேகத்துக்காக அம்மாவை சந்திக்க போ போகும்போதெல்லாம் அம்மா வந்து பெரம்பூர் சக்தி பீட கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடக்கணும், லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானத்தோட சிறப்பாக நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அம்மா போன வருடம் வந்து கு- குடமுழுக்கு விழா பற்றி அம்மா சொல்லும்போது நான் சென்னைக்கு வரேன், இருபது நாள் தங்கியிருந்து எல்லாருக்கும் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அம்மா ஜோதிய ஜோதிமயமா ஆன பிறகும் அம்மா வந்து எங்க எதிர்பாராத விதமா ஸ்- குரு வரவேற்பு அம்மா இருந்தா எப்படி வரவேற்பு பண்ணுவோமோ அதே மாதிரி செய்யணும்னு சின்ன இதுவாக தான் ஆரம்பிச்சோம். ஆனா முதல் முதல்ல அம்மா அருள்வாக்கு கூறி பெரம்பூர் மன்றம் எங்க ஆரம்பிச்சாங்களோ அந்த இடத்துலயே குரு வரவேற்பு தொடங்கும்படி அம்மா அமைச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு ப இதுவும் குரு வரவேற்பு மிக சிறப்பா ந நடந்தது. ஆனா எல்லாமே வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மிக அற்புதமா அம்மா அமைச்சுக்கிட்டாங்க. அம்மா அருள்வாக்குல சொன்னபடியே அம்மாவோட குரு வரவேற்பு நடந்து பதினெட்டாவது நாள் கும்பாபிஷேகம் நடைபெறும்படி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி குரு வரவேற்பு மிக சிறப்பா நடைபெற்றது. அம்மா வந்து ஜோதி மயமா ஆனாலும் ஒவ்வொரு இதுலயும் எங்களோட இருந்து அம்மா வழி நடத்துறத இந்த ஒவ்வொரு பணியிலையும் நாங்க உணர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வரோம். இந்த கும்பாபிஷேக பணியில ஒவ்வொரு பணியிலையும் அம்மாவுடைய வழி நடத்துதல் அற்புதமா எங்களுக்கு விளங்குது. அம்மா எப்பொழுதும் நம்மளோட இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு அம்மா வந்து சிறப்பா நடத்தி தருவாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஒரு மனதோட காப்பு கட்டி விரதம் இருந்து இந்த கும்பாபிஷேகத்துக்காக பணி செஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு குரு பூஜை அம்மா அருளால சிறப்பா நடைபெற்றிருக்கு. பெரம்பூர் மன்றம் வந்து அம்மாவுடைய அருள்வாக்கு சொல்லி அம்மாவே வந்து நேரடியா ஆரம்பிச்சு வச்ச மன்றம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இங்க வரும்போது பாத்தீங்கன்னா அஹ் இந்த இடம் வந்து அம்மா அருள்வாக்குல சொல்லி இந்த அஹ் மன்றத்துல போய் இடம் கேட்கும் போது இந்த இடத்த கொடுக்கறவங்க தானா வருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த அம்மா இந்த ச சக்தி பீடம் அமையறதுக்கான இடம் வந்துட்டு அந் இந்த இடத்த கொடுத்தவங்க வந்து தானா மனமு வந்து வந்து அஹ், எ- கொடுத்திருக்காங்க அம்மா அருள்வாக்கு சொன்னபடி. இந்த இடம் வந்து ரொம்ப அஹ், காடு மாதிரி ரொம்ப பாம்பு இருக்கிற இடம் மாதிரி இருந்து அவ்வளோ அல்ல அல்ல பாம்பா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அந் அந்த இடத்த க்ளீன் பண்ணி ஒரே அம்மா சொன்ன தேதியில ரெண்டு மூணு நாளையே மன்றம் இங்க அமை அமைக்க அம்மா வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க. அம்மாவோட வழி நடத்துதல் ஒவ்வொரு விழாலையும் இங்க முக்கியத்துவம் பெற்றது. அதே மாதிரி ஆடிப்பூர பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா எல்லா மன்றத்திலையும் அஹ், சக்தி பீடங்களையும் ஸ்டாப் பண்ணாலும் அம்மா வந்து பெரம்பூர் மன்றத்துக்கு மட்டும் கடைசி வரையிலும் ஆடிப்பூர பாத யாத்திரை வந்து ஒவ்வொரு வருடமும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அம்மாவோட அருள்வாக்கு அஹ், அம்மாவுடைய அருள் ஆணைக்கு இணங்கி சென்ற வருடம் வரை அஹ், பெரம்பூர் மன்றம் சார்பா அஹ், ஆடிப்பூர கஞ்சி பாத யாத்திரை நாங்க போயிட்டு வந்தோம். அஹ், ஒவ்வொரு முறையும் நாங்க போ இங்க இருந்து அங்க ரீச் ஆகும் போது பாத்தீங்கன்னா அஹ், அம்மாவை பாப்போமோ இல்லையோ நினைச்சிட்டு போனாலும் அம்மா அந்த நேரம் இல்லைனாலும் உள்ள கரெக்டா நாங்க உள்ள கருவறை உள்ள போகும்போது பாத யாத்திரை முடிச்சு போகும்போது கண்டிப்பா அம்மாவோட அருள் தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அம்மாவோட அருள் ஆசி அஹ், கிடைச்சிருக்கு. ஓம் சக்தி.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.